ஹalleluya. எத்தனை பேர் சந்தோஷம்? ஆண்டவரை பாடுறத போல சந்தோஷம் வேற ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் செய்த நன்மைகள் அது எண்ணி முடியாதவைகள். ஆமென், அல்லேலூயா. கோடான கோடி தேவதூதர்களால் துதிக்கப்படுகிற தேவன், கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறவர், இன்னைக்கு நம்முடைய துதியில அவர் பிரியமாயிருக்கிறவர். யோசித்து பாருங்களேன், எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் பாருங்களேன். அல்லேலூயா. நாம துதிக்கா துதிச்சா துதிக்கிற இடத்துல அவர் இறங்கி வருகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. இன்னொரு பாடலை கூட பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஒரு புதிய பாடல் ஒரு சிலருக்கு தெரிந்திருந்தா சேர்ந்து பாடுங்க, இல்லைன்னா கற்றுக்கொண்டு பாடுவோம். என் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. தெரிந்தவங்க சேர்ந்து பாடுங்க, தெரியாதவங்க கற்றுக்கொண்டு பாடி ஆண்டவரை ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். நல்லா கையை தட்டி, கை தட்டலன்னா யாராவது பக்கத்துல கை தட்டலன்னா ஒரு தட்டு தட்டி தட்டு சொல்லுங்க, கை தட்டு. ஏன் நினைப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் சொல்லுதையா. சொல்லுங்க.
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான்,
அப்பா அம்மா நீங்கதான், ஆசையெல்லாம் நீங்கதான், ஆதரவு நீங்கதான்,
ஆறுதலும் நீங்க தான். என் நினைப்பாவே
இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
சொல்லுங்க. ஓ, என் நினைப்பாவே இருப்பவரே
ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம்
சொல்லுதையா. கையை தட்டி, அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தையை கொடுத்தீரே. ஆபிரகாமை நினைத்து அவரை ஆசீர்வதித்தவரே, இந்த காலை வேளையிலே எங்களையும் நினைத்திருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு மகிமை செலுத்துகிறோம். அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே.
அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தையை கொடுத்தவரே. ஆபிரகாமை நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவர். உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
ஏன் நினைப்பாவே இருப்பவரே.
ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
எல்லாரும் பாடுவோம். ஆமே, என் நினைப்பாவே இருப்பவரே
ஏசையா ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம்.
சொல்லுதையா. தாவீதை நினைத்தவரே கண்மலையின் மேல நிறுத்தினீரப்பா. தானியேலை நினைத்தவர் தலை நிமிர செய்தவர், எங்களையும் தலை நிமிர செய்ய நீ போதுமானவராயிருக்கிறீர். ஒரு எதிர்பார்ப்போடு கூட சொல்லுவோம். தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே. தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே. உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே
இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
ஏன் நினைப்பாவே இருப்பவரே.
ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
சொல்லுங்க, என் நினைப்பாவே.
இருப்பவரே ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
நல்லா கையை தட்டி சொல்லுங்க. ஏழை என்னை நினைத்தவரே, தாயின் கருவிலே என்னை தெரிந்தெடுத்தவரே, பேர் சொல்லி அழைத்து என்னை பெரியவனாய் மாற்றினவரே, உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லி பாடுவோம். ஏழை என்னை நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, பெரியவனாய் மாற்றினீரே. ஏழை என்னை நினைச்சவரே, தாயின் கருவில் தெரிந்தவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, தலைக்கு மேல
பெரியவனாய் உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல
உங்க மனசு பெருசுதான். அன்புக்கு முன்னால் உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே
உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
ஏன் நினைப்பாவே இருப்பவரே.
ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
சொல்லுங்க, என் நெனப்பாவே இருப்பவரே
ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம்
சொல்லுதையா. ஹல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, யார் உங்களை நினைக்கிறாங்களோ இல்லையோ சொல்லுங்க, யார் உங்களை யார் உங்களை நினைக்கிறாங்களோ நினைக்கலையோ, நினைக்கிறாங்களோ நினைக்கலையோ, ஆமா, உன்னை நினைக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறாரு. அல்லேலூயா. நிறைய பேருடைய இன்னைக்கு அங்கலாய்ப்பு அப்படிதான் இருக்கும். என்னெல்லாம் செஞ்சேன் தெரியுமா அந்த சிஸ்டருக்கு, அவங்க என்ன மறந்துட்டாங்க. எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா இவங்களுக்காக, அவங்களாம் என்ன மறந்துட்டாங்க. நான் எப்படி சொல்லட்டுமா, ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம நம்ம மேல நினைவா இருக்கிற தேவன். நாம ஏதாவது செய்வோன்றதுக்காக கிடையாது, அவர் ஏதாவது நமக்கு செய்யும்படிக்கு நம்ம மேல் நினைவா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு நல்ல தேவன்ல. ஆமென். அதை நினைச்சா நமக்கு சந்தோஷம் வருதா வரலையா? ஆமா, சந்தோஷம் வரலன்னா வேற அது. அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். என்ன நினைக்கிற ஒரு தெய்வம் நமக்கு தெரியும். அன்னால நினைச்சாரு, அவருடைய நிந்தனைகளை மாற்றினவர். அப்படிதானே? ஆபிரகாமே, உன் இனத்தையும் உன் தேசத்தையும் விட்டுட்டு நீ வா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொன்னாரு. அவன் கீழ்ப்படிஞ்சான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ணினான். ஆடுகளுக்கு பின்பாக சென்று கொண்டிருந்த தாவீது, ஒரு ஆமென் சொல்லுங்களேன். வேதத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா அவனுடைய தகப்பன் கூட அவனை மறந்து போயிட்டான். ஆமென். ஆனால் தாயின் கருவிலே நம்மை கண்ட தேவன் அவன் மேல நினைவாயிருந்தார். ஆட்டுக்கு பின்னாடி போனவனை கூட்டினது எங்க உட்கார வச்சிட்டாரு? சகல தேசத்துக்கு ராஜாவாக உட்கார வச்சாரு. ஆமென், அல்லேலூயா. தானியேலை நினைச்சவர் எங்க நினைச்சாரு? ஆமா, மூன்று வேளை இடைவிடாமல் செபிக்கிறான். ஆமா, என்ன சட்டங்கள் எதிராய் வந்தாலும் சரி, என் தேவனுக்கு முன்பாக நான் நிற்பதை தவிர வேற எதற்கும் நான் முதலிடம் கொடுக்கதில்லைன்னு. அது சிங்கத்தின் கெபியா இருந்தாலும் சரி, என்னை விடுவிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அல்லேலூயா. அடிமையாய் போனவனை கர்த்தர் அதிகாரியாக மாற்றினார். நம்ம வாழ்க்கை நினைச்சு பாருங்களேன், எங்க கிடந்தோம், எப்படி வாழ்ந்தோம், யாரும் பார்க்கல, யாரும் நம்மள நினைக்கவே இல்லை, ஒரு யூஸ்லெஸ்ஸான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தோம். என்னைக்கு கர்த்தர் நம்ம கையை பிடிச்சாரோ அன்னைக்கே நம்முடைய வாழ்க்கை யூஸ்ஃபுல்லா மாறிச்சு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஒருவேளை ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கிறோம். ஆமா, ஆண்டவரை அறியறதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை அப்படிதானே? அப்படிதானேங்க? நான் இப்படி சொல்லுவேன் எப்பவுமே, எங்கேயோ கிடந்த நம்மளை அழைச்சி ஆமென் குளிப்பாட்டி அழகுபடுத்தி கண்மலையின் மேல நிறுத்தி வைக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கண்மலையின் மேல நிறுத்துகிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய அடிகளை அவர் உறுதிப்படுத்துகிற தேவன். எந்த சூழ்நிலையிலோ எதுவும் நம்மை அசைக்க முடியாதபடிக்கு ஒரு மேன்மையுள்ள ஒரு வாழ்க்கைய, ஒரு உயர்த்தப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைய கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். நல்ல கையை தட்டி பாட போகிறோம். எல்லாம் கற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சத்தமா பாடுங்க. பாடல் என்பது உதட்டில இருந்து வர்றது கிடையாது. என் குரல் எப்படி இருக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நான்லாம் எப்படி பாடுறேன் பாருங்க, கழுதையே கத்துற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதான் ஆண்டவர் பார்க்கல, எதை தான் பார்க்கிறார்? உள்ளத்தை பார்க்கிறார். அல்லேலூயா. உள்ளத்திலிருந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். நல்ல கையை தட்டி நான் ஆரம்பிச்சிருவேன், நீங்க தான் பாட போறீங்க. கை தட்டாம யாரும் இருக்க கூடாது. ஏழப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே
உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
பாடுவோம்.
ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான்.
ஆதரவு நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான், நினப்பாவே இருப்பவரே ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா.
என் நினைப்பாவே எல்லாரும் எல்லாரும்
நினப்பாவே இருப்பவரே ஏசையா உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம்
சொல்லுதையா. அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தையை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னால நினைச்சவரே.
ஆண் குழந்தையை கொடுத்த
முன்னாடி பாடிட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதுல இடையில ஒரு கேப். அவன் இடையில நல்லா கையை தட்டி அவன் கேப் விட்டு அப்புறம் திரும்ப எடுக்க போறான். Right, one two three four. அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தையை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே ஆசீர்வாதம் தந்தவரே. அன்னால நினைச்சவரே ஆண் குழந்தையை கொடுத்தவரே, ஆபிரகாமை நினைச்சவரே தலைக்கு மேல அன்புக்கு முன்னால்
ஆசீர்வாதம் தந்தவர். அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிரிச்சுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
சொல்லுங்க.
அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான். அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க நினைப்பாவே எல்லாரும் பாடுவோம்.
இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஆமென்.
என் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம்
சொல்லுதையா. தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை நினைச்சவரே தலை நிமிர செய்தவரே. தாவீதை நினைச்சவரே கண்மலை மேல் நிறுத்தினீரே. தானியேலை நினைச்சவரே தலை
தலை நிமிர செய்தவர். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
ஆமே. அன்புக்கு முன்னாலே
இந்த உலகம் சிறுசுதான்,
அந்த வானத்தை போல
உங்க மனசு பெருசுதான்.
ஏழப்பாவே
இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஏசையா ஆமென்.
நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஏழை என்ன நினைச்சவரே தாயின் கருவில் தெரிஞ்சவரே. பெயர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய் மாற்றினீரே. ஏழை என்ன நினைச்சவரே தாயின் கருவில் தெரிஞ்சவரே. பெயர் சொல்லி அழைத்தவரே பெரியவனாய் மாற்றினீரே. உங்க அன்புக்கு முன்னாலே இந்த உலகம் சிறுசுதான். அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான். உங்க அன்புக்கு முன்னாலே
உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
உங்க அன்புக்கு முன்னாலே
இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல உங்க மனசு பெருசுதான்.
பாவே
இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா.
ஆமென்.
நினப்பாவே இருப்பவரே ஏசையா, நினைச்சாலே உள்ள.
ஏசையா உள்ளமெல்லாம். நல்ல கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை நல்லா தட்டி. எஸ், ஆமென், ஹல்லேலூயா.